Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு வந்து எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸுங்க பஜ்ஜி தான். எல்லாருமே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி தீபாவளி அன்னைக்கு ஏதாவது ஒரு வடை செய்வாங்க. சில பேர் வீட்டில் பஜ்ஜி செய்வாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எது செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் நாங்கள் பஜ்ஜி செய்வோம். எல்லாரும் கடையில் போய் வாங்கி சாப்பிடும்பொழுது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக புஃப்னு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் வீட்டில் செய்யும் பொழுது டேஸ்ட் என்னமோ நல்லா இருக்குது, ஆனால் வந்து அப்படியே அமுங்கி போய் அந்தளவு நல்லா இருக்க மாட்டேங்குது. பாருங்களேன், இன்னமுமே கிறிஸ்பியாகவே இருக்குது. அப்படி என்ன சீக்ரெட் கடையில் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு சட்டுன்னு பார்த்துடலாம்.
எப்பயுமே இந்த மாதிரி பஜ்ஜி வடை இதெல்லாம் செய்யறதுக்கு சைட் டிஷ்ஷை ஃபர்ஸ்டே செஞ்சு வச்சுக்கிறணும். கடையில் கிடைக்கும் போது அந்த தேங்காய் சட்னியாக இருக்கட்டும், இது கொடுக்குற சைட் டிஷ் எல்லாமே பக்கா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் செய்யும் பொழுது அந்தளவு டேஸ்ட் வர்றதில்ல. அதுக்கு என்னோட சீக்ரெட் அப்படின்னு சொல்லிடுறேன். தேங்காய் வந்து உங்கள் கையில் ஒரு கைப்பிடி இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுக்கு காரம் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். பாருங்களேன், நாலு பச்சை மிளகாய் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்க. இந்த அளவு பெருசாக இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி இருக்கணும். சிறுசாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஏழு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். நல்லா உடச்சி சேர்த்தாச்சு. இப்போ என்ன பண்ணிக்கலாம், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதில் டேஸ்ட்டுக்கு ஒரு ரெண்டு பல் பூண்டு இதில் சேர்த்துக்கலாம். சில பேர் இதில் புளி சேர்ப்பாங்க. பஜ்ஜிக்கு நீங்கள் பூண்டு சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். கொஞ்சமாக அதில் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து தண்ணி சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிங்க அப்படின்னா டேஸ்ட் அந்தளவு நல்லா இருக்காது. ரோட்டு கடையிலலாம் கொர கொரன்னு தான் அரைச்சி தருவாங்க. ஆஹ் நெரு நெருன்னு இருக்கணுங்க. அப்படி இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். சரி, இதை நான் அரைச்சிடுறேன். இப்போ நான் வந்து பஜ்ஜிக்கு மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். வாய் அகலமாக இருக்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. அப்படின்னா உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லை வந்து பஜ்ஜி போடும்பொழுது வாழைக்காயில் மசாலா பிரட்டுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். ஒரு கப்பளவு கடலை மாவு எடுத்துக்கலாம். அப்படியே அதில் பாதி அளவு வந்து அரிசி மாவு எடுத்துக்கணுங்க, பச்சரிசி மாவு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இப்போதைக்கு ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கிறேன். ஆனால் இது பத்தாது, கூடுதலாக நம்ம பின்னாடி சேர்த்துக்கலாம் பார்த்துட்டு. இப்போ தேவையான அளவு காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் காரம் சேர்த்தாச்சு. அப்புறம் பெருங்காயம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே தண்ணி இல்லாமல் நல்லா வந்து எல்லா சைடும் உப்பு காரம் எல்லாமே போகிற மாதிரி நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. கெட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போது கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நார்மலாக வீட்டில் செய்யும்பொழுது இது சேர்க்க மாட்டோம். ரோட்டு கடையில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்ப்பாங்க. அதனோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும் பஜ்ஜிக்கு. அதனால அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிக்கோங்க. அப்படியே கையாலேயே உதுத்து விடுங்க, எல்லா சைடும் அந்த மசாலா போகிற மாதிரி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போகிற மாதிரி. இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரேடியாக நம்ம வந்து தண்ணி சேர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து கெட்டி கெட்டியாக நின்றுக்கிறோம் கடலை மாவு. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியான பதத்தில் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு உளுந்த வடைக்கு ஒரு பக்குவம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் கூடுதலாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். காரம் கொஞ்சமே கம்மியானதுனால காரத்துக்கு மிளகாய் தூளும் கொஞ்சமாக உப்பும் நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன், அரை டீஸ்பூன்.
மிளகாய் தூளும் கொஞ்சமாக உப்பும். நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்களேன், கை தெரியல பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு மாவு பெர்ஃபெக்டாக வந்திருக்குது அப்படின்னு அர்த்தம். வாழைக்காயுமே நல்லா தோலெல்லாம் சீவிட்டு நல்லா ஸ்லைஸ் பண்ணியாச்சு. மாவும் பெர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் வாழைக்காயில் அப்படி பெரட்டி எடுத்தீங்கன்னா அந்த ஒயிட் கலர் தெரியக்கூடாதுங்க. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்படி நம்ம பண்ணும் பொழுது நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக வரும் பஜ்ஜி. இந்த பஜ்ஜி மாவில் சொல்ல மறந்துட்டேன், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். சூடாக வச்சிருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெய். அடுப்பில் எண்ணெய் இந்த மாதிரி ஆவி நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம பூரியெல்லாம் எந்த மாதிரி ஒரு ஹீட்டில் போடுவோமோ அந்த மாதிரி உங்களுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிரணும். அதுக்கப்புறம் நீங்கள் போட்டால் தான் நல்லா பொஃபுன்னு வரும். பாருங்களேன் எவ்வளோ பெர்ஃபெக்டாக வருதுன்னு சொல்லிட்டு அப்படியே மேலே உப்பி வருது பாருங்க. எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எண்ணெய் சேர்த்தோம் இல்லையா, நான் எண்ணெய் சேர்த்ததை வந்து எடிட்டிங்கில் கட் ஆயிருச்சு. நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அந்த சூடானதுக்கப்புறம் அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம கலராக இருக்கட்டும் எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்குது. நம்மளுக்கு வந்து கேசரி பவுடர் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி பவுடர் சேர்த்ததுனால, சில்லி பவுடர் சேர்த்ததுனால கலர் கொஞ்சம் வந்து டார்க்காக காமிக்குது. உங்களுக்கு நீங்கள் கலர் ஆப்ஷனல் தான், சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா காஷ்மீரி சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பிரட்டி விடுங்க பாருங்களேன், எல்லா சைடுமே ஈவனாக பொஃபுன்னு இருக்கு பாருங்களேன். இது தாங்க நம்மளுக்கு வேணும். உங்களுக்கு வந்து ரொம்ப கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே அளவுகளில் போடலாம். இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் சாஃப்டாக வேணும், கிறிஸ்பினஸ் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம அரிசி மாவு போட்டோம் இல்லையா, அதை வந்து கால் கப்பாக கூட நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். பெரியவங்களுக்குலாம் ரொம்ப கிறிஸ்பியாக இருந்தால் பிடிக்காது இல்லையா, அதனால தான் நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ எல்லாத்தையுமே போட்டு எடுத்துட்டு அப்படியே சட்னியோட வந்து சர்வ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே சாப்பிட்டுட்டே இருப்பாங்க சுட சுட அஞ்சு ஆறு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போயிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பஜ்ஜி நீங்களும் இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் செஞ்சு அசத்துங்க பாருங்களேன். பார்க்குறதுக்கே அட்டகாசமாக இருக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்படியே இந்த கெட்டி சட்னி, காரமான கெட்டி சட்னியோட வச்சு சாப்பிட்டோம்னா அட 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 செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, bye.